வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சாம் பிட்ரடோ இந்த பேரை வந்து கண்டிப்பாக மறந்துருக்க மாட்டோம். மறக்கக்கூடிய பேரா இது? ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் இது குறித்து, இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் குறித்து அவர் பேசினது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறினுச்சு. இது மாதிரி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு $100 மில்லியன் வந்து சொத்து வச்சிருக்காருன்னா அதில் 55% அவர் செத்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு போயிடும், 45% தான் வந்து அவங்களுடைய சில்ட்ரனுக்கு வந்து போகும். இது அமெரிக்காவில் இப்படிப்பட்ட ஒரு பாலிசி இருக்குது. ஆனால் இந்தியாவில் வந்து அப்படி இல்லை. இந்தியாவில் யாராவது இறந்தாங்கன்னா அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே வாரிசுக்கு தான் போகும். இந்த பாலிசியை வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஃபுல் டாஸ் பாலை வந்து மோடிக்கு தூக்கி போட்டார். Modi out of the park, out of the stadium வந்து தூக்கி விளாசினாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ இன்னொரு ஒரு இஷ்யூங்க, வடிவேல் வந்து ஒரு படத்தில் வந்து அந்த ஆட்டோக்கார தம்பி எங்கே இருக்கான்னு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் வரும் பார்த்தீங்களா? நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும் போதெல்லாம் அந்த ஆட்டோக்கார தம்பி குறுக்க வந்துடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் சொல்லுவார்ல, அது மாதிரி இப்போ வந்து சாம் பிட்ரோடோ பார்த்தீங்க அப்படின்னா யாருக்காக வந்து அவர் வந்து வேலை பார்க்குறாரு? உண்மையிலேயே அவர் வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் மற்றும் ராகுல் காந்தி அவர்களுடைய ஆலோசகரா, காங்கிரஸுடைய அபிமானியா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா எல்லா பாலையும் டாஸ் பாலாக தூக்கி வீசிக்கு இருக்காரு. இப்போ அடுத்த ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இது மாதிரி ஈஸ்டில் இருக்கக்கூடிய மக்கள், இந்தியாவுடைய ஈஸ்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சைனீஸ் மாதிரி இருக்காங்க, வெஸ்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அரபு மாதிரி இருக்காங்க, நார்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்டில் வந்து இருக்காங்க, ஒயிட்டாக இருக்காங்க, சவுத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாம் பிட்ரோடோ வந்து பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, doesn't matter, we are brothers and sisters அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஸோ எவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் நம்மளாம் வந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி அப்படிங்கிறது அந்த தீமில் தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் பயன்படுத்தின வார்த்தைகளை வந்து நிச்சயமாக தவிர்த்திருக்கணும். ஏன்னா ஈஸ்டில், அதாவது கிழக்கில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா சைனீஸ் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தை, வெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அரபு மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தை, நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்காங்க அப்படின்னும், சவுத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்கா மாதிரி, ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. இப்போ பாஜக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அவருடைய புகைப்படத்தை எடுத்து ஷேர் பண்ணி நான் அரபு மாதிரியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறது, சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாஜகவை சேர்ந்தவர் அவருடைய புகைப்படத்தை எடுத்து போட்டு நான் வந்து ஆப்பிரிக்கன் மாதிரியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேள்விகளாக வந்து எழுப்பிக்கிருக்காங்க. மோடி அவர்கள் இதை வந்து தெலுங்கானாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து பேசியிருக்காருங்க. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மிக கடுமையாக will skin colour determine nationality அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது நம்மளுடைய தோலுடைய நிறம், ஸ்கின் கலர் வந்து நேஷனாலிட்டி, எந்த நேஷனாலிட்டி அப்படிங்கிறத வந்து டிட்டர்மைன் பண்ணுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு மோடி அவர்கள். அடுத்து we worship dark coloured Krishna, அதாவது டார்க் கலர்டு கிருஷ்ணாவை நாங்கள் தெய்வமாக கும்பிட்டுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் இறங்கி அடிச்சிருக்காரு. இதெல்லாம் தெலுங்கானாவில் நடந்த பரப்புரையில் பார்க்க முடியுது. ஒட்டுமொத்த பாஜகவினரும் இப்போ வந்து காங்கிரஸுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? சாம் பிட்ரோடோவுடைய இந்த ரேசிசம் மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு, அதுக்கு காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒட்டுமொத்த பாஜகவினரும் கேள்விகள் எழுப்புறத நம்ம வந்து பார்க்குறோங்க. ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வந்து கலரை வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து இண்டிகேட் வந்து பண்ணக்கூடாது. இது மாதிரியான பிரச்சனை தான் அமெரிக்காவில் வந்து பார்க்குறோம். ரேசிசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, பிளாக்ஸு ஒயிட்டு, இந்த பிரச்சனை அமெரிக்காலெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்குது. அப்போ ஒரு இடத்த கலரை வச்சு நம்ம நிச்சயமாக குறிப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கும்போது இத்தனை வருடம் இந்தியாவை ஆட்சி செய்த காங்கிரஸுடைய ஒரு முக்கியமான ஒருத்தர் நார்த்தில் வந்து ஒயிட்டாக இருக்காங்க, சவுத்தில் வந்து ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த பார்வை வந்து நிச்சயமாக தவிர்த்திருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்கள் நார்த் ஈஸ்டர்னில் இருக்கக்கூடிய நம்ம இந்திய மக்கள் இருக்காங்களே, அவங்க எவ்வளோ பெரிய டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. நார்த் ஈஸ்டர்ன்லேருந்து இப்போ சவுத்தில் வந்து இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா டக்குன்னு போகிற போக்கில் சில பேர் பார்த்தீங்கன்னா சைனாக்காரங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து சொல்லிடுவாங்க. அது அவங்கள எவ்வளோ பெரிய அளவில் காயப்படுத்தும் தெரியுமா? நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, எங்களை வந்து இந்த சைனீஸ் அப்படிங்கிற மாதிரி பார்வையில் வந்து பார்க்குறாங்க, நாங்களும் இந்தியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்டர்னில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வேற இடத்துல வேலைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போது அவங்களுடைய பிரச்சனையை இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி ஈஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா சைனீஸ் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஹார்ஷான வார்த்தை அப்படிங்கிறத இப்போ இதை கம்பேர் பண்ணி பாருங்க. நார்த் ஈஸ்டர்னில் இருக்கக்கூடிய மக்கள் படக்கூடிய அந்த பிரச்சனையையும் இவர் சொன்ன இந்த வார்த்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. என்னைய பார்த்தா என்ன ஆப்பிரிக்கன் மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து கேட்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய அட்வைசராக இருக்கக்கூடிய ஒருத்தர் இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறதுனால தான் அங்கிட்டு வந்து பாஜக பார்த்தீங்க அப்படின்னா இறங்கி அடிக்கிறாங்க. மோடி அவர்கள் அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் தெலுங்கானால இதை பற்றி வந்து பேச வந்து ஆரம்பிச்சிடுறாரு. ஃபுல்லாக அடுத்த 2-3 நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறப்போகுது. ஆல்ரெடியே வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பற்றி பேசுனது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதன் பிறகாவது நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கணும், ஃப்ளைட் மோடில் வந்து ஃபோனை போட்டுட்டு நம்ம வந்து அமைதியாக இருந்திருக்கணும். மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி சர்ச்சையாக தான் பேசுவேன் அப்படின்னா 400 அப்படின்னு பாஜக வந்து இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதை 450 மாற்றாம விட மாட்டார் போல சாம் பிட்ரடோ அப்படிங்கிறதான் பரவலாக நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.